அனைவருக்கும் வணக்கம். முத்துசாமி, புவியியல் ஆய்வாளர். ஸோ இன்றைக்கி வந்து நம்மளுடைய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கிராமத்தில் எப்படி வந்து நிலத்தடி நீர் மேம்பாடு பண்ணுறது, ground water sustainability in a particular village, இதான் இன்றைக்கி வந்து நம்மளோட டாப்பிக்கே. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய இடங்கள்ல இல்லை, இன்றைக்கி வந்து நம்ம இந்தியா எந்த கண்ட்ரி எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்றைக்கி அதுவும் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் தேவையான மிக மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த நிலத்தடி நீர் மேம்பாடு தான். இது வந்து நிறைய பேர் இன்றைக்கி வந்து பேசுகிறாங்க, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இது புரிதல் ஏற்பட்டிருக்கு, எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து அரசாங்கம் நிறையா வந்து முடிவுகள் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தாலும், நீங்கள் ஒரு கிராம மக்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இதுக்கு வந்து எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் அதை வந்து நம்மளால் நிறைவேற்ற முடியும். பட் அதுக்கு முன்னாடி அதை எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத, அதாவது நார்மலாக சொல்கிறத விட இன்றைக்கி ட்ரெடிஷ்னலாக நிறைய சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, அவங்கள நாங்கள் தவறு சொல்ல, பட் வந்து ஒரு சயின்டிஃபிக்காக எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இன்றைக்கி பதிவு பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் வந்து படித்ததே வந்து இதை பற்றி தான் படிச்சுட்டு வந்திருக்கோம். ஒரு ஹைட்ரோஜாலஜிக்கல் கண்டிஷன்ஸ் வந்து எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணால் ஒரு வில்லேஜை சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் நிறையா டெக்னிக்கலாக படிச்சுட்டு இன்றைக்கி வந்து அதை சர்வீஸாகவும் நிறையா கொடுத்துட்ருக்கோம். அப்படிங்கிற முதல்ல உங்களுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் இதை வந்து இன்றைக்கி பதிவு பண்ணுறோம். எப்படியெல்லாம் பண்ணலாம், பண்ணுனா என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். அது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்னென்னலாம் ஒரு கிராமம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னென்ன தேவைகள் இருக்குது, மெயினாக முதல் தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிநீர். இன்றைக்கி அதுதான் எல்லாத்தோடைய மிக மிக அத்தியாவசியமான தேவை. ஸோ நம்பர் 1 வந்து குடிநீருக்காக வந்து இன்றைக்கி நமக்கு தண்ணீர் தேவை இருக்குது. நம்பர் 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இரிகேஷன், விவசாயத்துக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ மேஜராக இன்றைக்கி வந்து விவசாயம் இல்லாமல் நம்மளால் வந்து உயிர் வாழவே முடியாது. விவசாய பொருட்கள் வந்தால் தான் நம்மளால் டே டு டே கன்சம்ஷன் பண்ண முடியும். ஸோ அப்படிங்கிறப்ப ரெண்டாவது மிக முக்கியமான பர்பஸ் வந்து விவசாயத்திற்காக தான் தண்ணீர் தேவை இருக்குது. மூன்றாவது என்ன தேவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்சாலை. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, தண்ணீர் வந்து தேவை இருக்குது. தண்ணீர் பயன்படுத்தி நிறைய பண்ணக்கூடிய தொழிற்சாலைகள் இருக்குது. நிறையா பொருட்கள் வந்து ஒவ்வொரு பொருட்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கும் தண்ணீர் தேவைகள் இருக்குது. இன்றைக்கெல்லாம் வந்து நிறைய அதுக்கு மெத்தட்ஸே கொண்டு வந்துட்டாங்க. வாட்டர் ஃபுட் பிரிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு பொருள் தயாரிக்கிறதுக்கும் எத்தனை லிட்டர் தண்ணீர் தேவை அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி கிரவுண்ட் வாட்டர் ஸ்கேர்சிட்டி அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அப்போ வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து மேஜராக வந்து தண்ணியை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா மற்றபடி டொமஸ்டிக் யூசேஜ்னு நம்ம சொல்கிறோம். அதாவது வந்து நம்மளுடைய பாத்ரூம், டாய்லெட்ஸு, வாஷிங், துணி துவைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தேவைகள் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஒரு கிராமம், நகரம் எதை எடுத்துக்கிட்டிங்கனாலும் பேசிக்காக இந்த 4 விஷயம்தான் நம்மளுக்கு வந்து அடிப்படையாக ஒரு தண்ணீர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தேவைகள் தான் 4 இதுவுமே இருக்குது.
ஸோ இந்த தேவைகளை எப்படி வந்து பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு இன்றைக்கி எந்த கிராமங்கள் எடுத்தாலும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் இது ஃபுல்ஃபில்டாக இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. ஏதோ ஒரு இதில் ஷார்ட்டேஜ் தான் இருக்குது. ஒன்று குடிக்க தண்ணி இருந்தால் விவசாயத்துக்கு தண்ணி இல்லாமல் இருக்குது, விவசாயத்துக்கு தண்ணி இருந்தால் குடிக்க இல்லாமல் இருக்குது. இது ரெண்டுக்கும் இருந்துச்சுன்னா இண்டஸ்ட்ரி பர்பஸுக்கு இல்லை, இல்லை டொமஸ்டிக் யூசேஜுக்கு தண்ணி பத்தலை. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நிலவிட்டு இருக்குதே ஒழிய எந்த ஒரு கிராமத்துலேயும் எங்கள் கிராமத்தில் இந்த எல்லா இதுக்குமே தண்ணி இருக்குது, எங்களால் வந்து நாங்கள் வந்து ஒரு தற்சார்பு இது வந்து வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எந்த கிராமமுமே வந்து இல்லை. நம்ம இன்றைக்கி கவர்மெண்ட் இதிலே நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம இதில் வந்து ஒரு 1266 ஃபிர்காஸ்க்கு மேலே இருக்குது. நம்ம தமிழ்நாடு எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா இன்னும் நீங்கள் ஒவ்வொரு மாநிலங்களும் எடுத்துக்கிங்கன்னா இன்னும் நிறைய ஃபிர்காஸ் போயிட்டுருக்கு. அதில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 50% ஆஃப் வில்லேஜஸ் வந்து இந்த மாதிரி வந்து ஓவர் எக்ஸ்ப்ளாய்டட்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இருக்கிற தண்ணியை அதிகமாக உறிஞ்சாச்சு, அங்கே வந்து தண்ணீருக்கே தட்டுப்பாடு அப்படிங்கிற சூழ்நிலையில தான் ஓடிட்டுருக்கு. அதாவது இருக்கிற தண்ணியை 100% மேலே வந்து உறிஞ்சிட்டாங்க, தண்ணியே இல்லை, அந்த மாதிரி சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி வந்து நம்மளால் வந்து நார்மல் கொண்டு வர முடியும்? இது வந்து பாசிபிளாக திரும்ப வந்து தண்ணீர் அங்கே வந்து தற்சார்பு வாழ்வுக்கு வந்து நம்மளால் கொண்டு வந்து தர முடியுமா? அதுக்கு அறிவியல் ரீதியாக ஏதாவது தீர்வுகள் இருக்கா இப்படின்னு தான் இன்றைக்கி நிறையா பேர் தேடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உண்டான ஒரு விளக்கம் தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதை எப்படி வந்து நம்ம பண்ணலாம்? நம்பர் 1 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வில்லேஜ், ஏதோ ஒரு வில்லேஜ் எடுத்துக்குவோம். ஏதோ ஒரு மாவட்டத்தில் ஒரு தண்ணீர் ஷார்ட்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு என்னென்ன முறைகள் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வில்லேஜை நம்ம முதல்ல வந்து ஜியாலஜிக்கலாக ஸ்டடி பண்ணுவோம். அதாவது புவியியல் ரீதியாக அந்த கிராமம் வந்து என்ன மாதிரி அமைப்பில் வந்து இருக்குது, அங்கே வந்து என்ன விதமான பாறை அமைப்புகள் இருக்குது, அங்கே லேண்ட் ஃபார்ம்ஸ்னு சொல்லக்கூடியது, அங்கே இருக்கக்கூடிய லேண்ட் ஃபார்ம்ஸ் வந்து அண்டுலேஷனாக இருக்கா, பிளைனாக இருக்கா, இல்லை ஏதாவது வேறு ஏதாவது வேலி மாதிரி இருக்குதா, இந்த மாதிரியான ஜியோமார்ஃபாலஜின்னு சொல்லுவோம் டெக்னிக்கலாக. அந்த புவியியல் அமைப்பு வந்து எந்த மாதிரி இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய பாறை அமைப்புகள் என்னென்ன இருக்குது, இதை முதல்ல பார்ப்போம். ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வாட்டர் சோர்ஸ் அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து அதாவது மழை தண்ணி மட்டும்தான் சோர்ஸாக, மழை பெஞ்சால் மட்டும்தான் அங்கே தண்ணி கிடைக்குமா, இல்லை ஆல்ரெடி அங்கே வந்து ஏதாவது வந்து ஒரு ரிவர் வந்து ரன் ஆகிட்டு இருக்கா, அந்த ரிவர்லேருந்து அவங்க வந்து சோர்ஸ் கிடைக்குமா, இல்லை பக்கத்தில் ஏதாவது கடல் இருக்கா, கடல்லேருந்து தண்ணி ஏதாவது சோர்ஸஸாக வருதா, இல்லை அங்கே ஏதாவது மேஜராக ஒரு ஃபேக்ட்ரி இருக்கா, அந்த ஃபேக்ட்ரியோட வேஸ்ட்டு கூட இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோர்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி அந்த பர்டிகுலர் அந்த கிராமத்துக்கு வந்து எங்கேருந்து வந்து சோர்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. மூணாவது என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த ஏரியாவோட வாட்டர் பொட்டன்ஷியல் எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து செக் பண்ணணும். வாட்டர் பொட்டன்ஷியல்னால் அங்கே தண்ணீரோட தன்மை வந்து எந்த லெவலில் இருக்குது, 100% இருக்குதா, 80% இருக்குதா, 60% இருக்குதா, இல்லை 30% கீழே போயிடுச்சா, இந்த மாதிரி அந்த பொட்டன்ஷியலை எப்படி செக் பண்ணுறது. இதுக்கு வந்து இன்றைக்கி நிறைய அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வந்து வந்துருச்சு. உதாரணத்துக்கு அந்த பர்டிகுலர் வில்லேஜோட சேட்டலைட் இமேஜ் வந்து நம்மளால் எடுத்து ப்ராசஸ் பண்ண முடியும். எல்லாமே இன்றைக்கி வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து NRSCன்னு சொல்லிட்டு நேஷ்னல் ரிமோட் சென்சிங் ஏஜென்சிஸ் இருக்காங்க.
இன்னும் இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் போனோம்னா நாசா வந்து இது மாதிரி சேட்டலைட் இமேஜர் வந்து கேப்சர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம அந்த சேட்டலைட் இமேஜரி அந்த பர்டிகுலர் வில்லேஜுக்கு எடுத்து பார்க்கும்போது அந்த பர்டிகுலர் வில்லேஜில் வந்து எந்த இடத்துல வந்து வாட்டர் பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து அதை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும் ஓவராலாக. ஸோ அது வந்து நம்ம ஒரு ஆய்வு பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் இது உள்ளே போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஏரியாவோட ட்ரைனேஜ் பேட்டர்ன் சொல்லுவாங்க. அந்த தண்ணீர் வடிகால் பகுதி வந்து என்ன மாதிரியான ஃபார்மேஷன்ஸில் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, அந்த பர்டிகுலர் வில்லேஜில் எங்கெங்கெல்லாம் வந்து ஃப்ராக்சர்ஸ், பாறை வெடிப்புகள் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நார்மலாக கண்ணில் பார்க்குறப்ப அதை வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. பட் ஒரு சேட்டலைட் இமேஜரில் நீங்கள் பார்க்குறப்ப ஈஸியாக வந்து அந்த டேட்டாஸ் வந்து நம்மளால் எடுக்க முடியும். ஸோ அப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வில்லேஜை வந்து நீங்கள் சஸ்டைனபிலிட்டி பண்ணதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா நம்ம அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். சேட்டலைட் இமேஜரியில் டேட்டாஸ் எடுக்கிறோம், அந்த ஏரியாவோட ஜியாலஜிக்கல் கண்டிஷன்ஸ் செக் பண்ணுறோம், அந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஜியோ ஃபிசிக்கல் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் டெக்னிக்கலாக. அந்த இடங்களில் வந்து நம்ம வந்து நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி அந்த இடங்களில் கீழே கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் என்ன மாதிரி இருக்குது, வாட்டர் சோர்ஸ் என்ன டெப்த்தில் இருக்குது, எவ்வளோ ஆழத்தில் இருக்குது, அந்த இடத்துல போர் போட்டால் எவ்வளோ தண்ணீர் வந்து கிடைக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஸ்டடி பண்ணுவோம். இது வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. கரண்ட் மூலிமா செக் பண்ணுற மெத்தட்ஸ் இருக்குது, வைப்ரேஷன் மூலிமா பண்ணக்கூடிய மெத்தட்ஸ் இருக்குது, மேக்னெட்டிக் பல்ஸ் மூலிமா செக் பண்ணக்கூடிய மெத்தட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஜியோஃபிசிக்கல் மெத்தட்ஸ் மூலம் அந்த ஏரியாவோட இதை வந்து நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். இது ஒன்று. இன்னொன்று என்ன முக்கியமாக பண்ணணும் அப்படின்னா, அந்த பர்டிகுலர் வில்லேஜில் வந்து கீழே பாறை அமைப்புகள் வந்து என்ன மாதிரி இருக்குது, எல்லாமே கடின பாறையாக இருக்குதா, இல்லை எல்லாமே லூஸான பாறையாக இருக்கா, இல்லை மணலாகவே இருக்குதா. எதுக்காக அப்படின்னா அங்கே கீழே என்ன விதமான பாறைகள் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அங்கே வந்து வாட்டர் பொட்டன்ஷியல் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம கரூருக்கு மேற்கு எடுத்தீங்க அப்படின்னா பரமத்தி, தென்னிலை இந்த மாதிரி ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ட் ராக் ஃபார்மேஷன், சார்னகேட்டுன்னு சொல்லுவோம். அங்கே வந்து வாட்டர் பெர்குலேஷனே உங்களுக்கு வந்து இருக்காது. அந்த இடத்துல நீங்கள் போர் போட்டிங்கனாலும் தண்ணி கிடைக்காது. ஸோ அப்போ வந்து அந்த இதே நீங்கள் அரியலூர், திருச்சி இதுக்கெல்லாம் கிளம்பினா அங்கே வந்து செடிமெண்ட்ரி ஃபார்மேஷன் சொல்லுவோம். பாறை வந்து அடுக்கடுக்காக இருக்கும், செடிமெண்ட்ஸ்னால ஃபார்ம் ஆகிருக்கும், மணல் பங்கான ஏரியாவாக இருக்கும். அங்கே வந்து தண்ணி நிறைய இன்ஃபில்ட்ரேட் ஆகிருக்கும், தண்ணி மேலேயே வந்து கிடைக்கும். ஸோ அப்போ அந்த ஒரு வில்லேஜுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன விதமான பாறைகள் இருக்குதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதை வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணுவோம் டெக்னிக்கலாக. ஸோ அடுத்தது தான் வந்து இந்த ஜியோஃபிசிக்கல் பண்ணுறோம், அந்த இடத்துலோட பாறை அமைப்புகள் பண்ணுறோம். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஸ்டடீஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். அந்த இடத்துல மழை பெய்யுது, அந்த வருஷத்துக்கு அங்கோடைய மழைப்பொழிவு எவ்வளோ இருக்குது, 500 மில்லிமீட்டர் பெய்யுதா, 700 மில்லிமீட்டர் பெய்யுதா, எவ்வளோ மழை பேஞ்சால் அந்த வில்லேஜுக்கு வந்து எவ்வளோ தண்ணி வந்து கிடைக்கிறதுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுவோம். இது வந்து மீட்டியராலஜிக்கல் டேட்டா அப்படின்னு சொல்லுவோம். அந்த டிபார்ட்மெண்ட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் ஒரு டேட்டா ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து நம்ம வந்து கலெக்ஷன் பண்ணிக்கிட்டே போவோம். ஃபைனலாக நம்ம இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஓவராலாக மிங்கிள் பண்ணி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த வில்லேஜுக்கு வந்து என்ன மாதிரியான கிரவுண்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சர்லாம் வந்து பண்ணுனா வந்து நம்மளால் வாட்டரை வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. 16-17 மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பெர்குலேஷன் பிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு இடத்துல வந்து ஒரு பாண்டு மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிடுவாங்க. மழை தண்ணி வந்துச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஃபில்டர் ஆகும், வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணாது. கீழே வந்து அந்த வெதர்டு ஃபார்மேஷன் சொல்லுவோம். அந்த லெவலுக்கு வந்து தண்ணியை வந்து கீழே வந்து ஃபில்ட்ரு பண்ணும். அப்போ ஃபில்ட்ரு பண்ணுறப்ப அதோட டவுன் ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய கிணறு போருக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து தண்ணி வந்து ரீசார்ஜ் கிடைக்கும். இது மாதிரி ஒரு இது பண்ணலாம். சில இடங்களில் வந்து நம்ம ஸ்டோரேஜ் பாண்டுன்னு சொல்லுவோம். இப்போ வந்து எக்ஸஸாக தண்ணி போகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஸ்டோரேஜ் பாண்டில் கொண்டு போய் நம்ம தேக்கி வச்சுட்டு தேவையானப்ப நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். சில இடங்களில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீமில் வந்து வாட்டர் ரொம்ப ஃபோர்ஸாக போயிட்டுருக்கும். அந்த இடங்களில் நம்ம என்ன பண்ணுவோம், செக் டேம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வேகத்தை குறைச்சி அங்கே இருக்கக்கூடிய சரௌண்டிங் ஏரியாஸில் வாட்டர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவோம், செக் டேம்ங்கிற ஒரு அமைப்பு வந்து ஏற்படுத்தலாம். இன்னொரு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் பேசின்னு சொல்லுவோம். சில இடங்களில் மழை ரொம்ப பெஞ்சு திடீர்னு ஃப்ளட் வரும், நம்மளால் வந்து கால்குலேட்டே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த எக்ஸஸ் திடீர்னு ஃப்ளட்டு வருது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாட்டர் பேசினில் வந்து அந்த மாதிரி வாட்டரை வந்து நம்மளால் வந்து ஸ்டோர் பண்ண முடியும். இன்னும் சில ஒரு எக்ஸாம்பிள் ஷாஃப்ட் அண்ட் பிட் மெத்தேட்னு ஒன்று இருக்குது. நம்ம இதில் தமிழகத்தில் நம்ம சொல்லணும் அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் களிமண் பூமி தான். அங்கே விவசாயம் வந்து பெரிய லெவலில் இருக்காது, எல்லாமே மானாவாரியாக தான் இருக்கும். அந்த மாதிரி இடங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த களிமண்ணோட திக்னஸ் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குதோ அதை நம்ம வந்து எடுத்துட்டோம்னா ஒரு ட்ரென்ச்சு மாதிரி கட் பண்ணியாச்சு அப்படின்னா டூரிங் the rainy season ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து இன்ஃபில்ட்ரேஷன் கீழே நடக்கும். இது பண்ணலைன்னா என்ன ஆகும்னா எவ்வளோ மழை பெஞ்சதுனாலும் அந்த தண்ணி எல்லாமே கடலில் தான் போய் கலக்கும். ஒரு வாட்டரை கூட நம்மளால் இங்கே வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணோம், அந்த மாதிரி அந்த வந்து சாயில், அதாவது ஒரு வில்லேஜில் வந்து என்ன மாதிரியான சாயில் கண்டிஷன்ஸ் இருக்குது, மணலாக இருக்கா, இது மாதிரி களிமண்ணாக இருக்கா, இல்லை ரெட் சாயிலாக இருக்குதா. இன்னொன்று ரெட் லோமி சாயில்னு சொல்லுவோம், செம்மண்ணும் களிமண்ணும் கலந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று கிராவல்னு சொல்லுவோம், அப்படியே உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசு பெருசாக சின்ன சின்ன சிப்ஸு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வில்லேஜில் வந்து என்ன விதமான சாயில் கண்டிஷன்ஸுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ சாயில் கண்டிஷன், அங்கே இருக்கக்கூடிய பாறை அமைப்பு, இருக்கக்கூடிய வாட்டர் சோர்ஸு, இது எல்லாமே ஃபேக்டர்ஸ். இது எல்லாமே நீங்கள் கம்பைன் பண்ணுறப்ப தான் அந்த இடத்துக்கு என்ன மாதிரியான ground water management system create பண்ண முடியும். இதுக்கு நம்ம ஒரு பிளானிங் வந்து ரெடி பண்ணுவோம். இந்த இடத்துல வந்து இங்கெல்லாம் வந்து செக் டேம் பண்ணணும், இந்த இடத்துல எல்லாம் ஸ்டோரேஜ் பாண்ட் பண்ணணும், இங்கெல்லாம் வந்து பெர்குலேஷன் பாண்ட்ஸ் போடணும், இந்த இடத்துல போர்வெல் ரீசார்ஜு, ஒரு இடத்துல வந்து எவ்வளோ இந்த வில்லேஜில் போர்வெல்ஸ் இருக்குது, எத்தனை போர்வெல்லில் வந்து நம்ம வாட்டரை ஸ்டோர் பண்ணால் அங்கே இருக்கக்கூடிய வாட்டர் லெவலை வந்து ரைஸ் பண்ண முடியும், எங்கெல்லாம் ட்ரென்ச்சஸ் கட் பண்ணலாம், எங்கெல்லாம் பிட்டு ஃபார்மேஷன் பண்ணணும், இது மாதிரி வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு மோர் தென் 16 மெத்தட்ஸ் வந்து இருக்குது. இந்த மெத்தடை ஒவ்வொன்றா அந்த டெரைன் அங்கே இருக்கக்கூடிய ஜியாலஜிக்கல் கண்டிஷன்ஸுக்கு தகுந்த மாதிரி அந்த வில்லேஜோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த டிசைனை வந்து நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணினால் ப்ரீ மான்சூன், போஸ்ட் மான்சூன் நம்ம வந்து சொல்லுவோம். மழைக்கு முன்னாடி என்ன மாதிரி இருக்குது, மழை பெஞ்சதுக்கு அப்புறம் மழைப்பொழிவு காலத்துக்கு பின்னாடி என்ன மாதிரி இருக்குங்கிறத டேட்டாஸ் வந்து நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்ப டெஃபினட்டாக சொல்ல முடியும், அந்த இடத்துல வந்து நீ கிரவுண்ட் வாட்டர் வந்து ஒரு 800 அடிக்கு கீழே இருக்கிறத நம்மளால் ஒரு 200 அடிக்கு வந்து மேலே கொண்டு வர முடியும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் சஸ்டைனபிலிட்டி, அதாவது லைஃப் லாங்காக அந்த வில்லேஜுக்கு தேவையான தண்ணீரை வந்து அங்கேயே வந்து பண்ணுறதுக்கு இந்த அமைப்புகள்லாம் நீங்கள் ப்ராப்பராக பண்ணுறப்ப எல்லாமே உங்களால் வந்து கிளியராக அவங்களோட தேவையை வந்து பூர்த்தி பண்ணிக்க முடியும். ஸோ இந்த சிஸ்டத்தை வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட்டு தான் பண்ணணும்னு இல்லை, அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய நீங்கள் மக்களே இதுக்கு உண்டான நீங்கள் ஸ்பெண்டிங் பண்ணி க்ரியேட் பண்ணினால் உங்களுடைய ஒவ்வொரு கிராமத்தையும் வந்து தண்ணீரில் தன்னிறைவாக அடைவதற்கு உங்களால் கண்டிப்பாக அதை வந்து பண்ண முடியும். ஸோ இந்த மெத்தட்ஸ்லாம் நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இது சம்மந்தமாக இன்னும் மேலும் ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும், எங்களோட சப்போர்ட் வேணும், இல்லை எங்களோட சர்வீஸ் தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது கொஷின்ஸ் இது சம்மந்தமாக இருக்குதுனாலும் கேளுங்க. உங்களுக்கு எதுனாலும் நாங்கள் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம்.